அனைவருக்கும் வணக்கம். thesecret maayajaalam புத்தகத்தில் ஆசிரியர் கொடுத்திருக்கும் நாள் பதினேழுக்கான செயல்முறை பயிற்சி தான் பார்க்க போகிறோம். மாயாஜாலமான காசோலை. அது என்ன மாயாஜாலமான காசோலை? காசோலைன்னா செக் தானே. பேங்கிங் செக்குக்கும் செயல்முறை பயிற்சி திட்டத்துக்கும் என்ன அப்படின்னா, எல்லா பயிற்சிகளும் நன்றி உணர்வு சார்ந்தது தான். காசோலைங்கும் போது நம்ம புரிஞ்சிருப்போம் இது பணத்தை சார்ந்தது. ஆனால் நம்ம தான் ஏற்கனவே பணத்துக்கான செயல்முறை பயிற்சி பார்த்துருக்கோம். ஆல்ரெடி நமக்கு கிடைச்சதுக்கெல்லாம் பணம் எது எதுக்கெல்லாம் கிடைச்சது, அதுக்கும் கிடைக்கப்பட்டுட்டு இருக்கிற விஷயங்களுக்கும் இனிமேல் கிடைக்க போக போகிற பணத்துக்கும் நம்ம நன்றி உணர்வை செலுத்திட்டோம். அதனால நமக்கு எப்பவுமே பணத்தின் மீது பாசிட்டிவிட்டி இருக்கும்போது பணம் தடங்கள் இருக்காது, பணம் குறை இல்லாமல் மாயாஜாலம் இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இந்த செயல்முறை பயிற்சி எப்படின்னா, குறிப்பிட்ட ஒரு விஷயத்துக்கான நமக்கு எவ்வளோ பண தேவை இருக்கோ அந்த பண தேவைக்கு கிடைத்த மாதிரியும் கற்பனை செய்து கொண்டு அந்த பொருள் நம்ம அந்த பணம் மூலமாக வாங்கினதாக கற்பனை செய்து கொண்டு நன்றி உணர்வை செலுத்துகிறோம். இப்படி வாங்கியாச்சுன்னு சொல்லி அந்த பணத்தை செலுத்துற மாதிரி நம்ம கற்பனை பண்ணும் பொழுது, நன்றி உணர்வு செலுத்தும் பொழுது கண்டிப்பாக அது நமக்கு மாயாஜாலமாக நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கை. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் உன்னதமான எண்ணமும் நேர்மையான எண்ணத்தோட நம்ம நன்றி உணர்வு செலுத்தணும். பேராசை கொண்டு எந்த பொருளையும் நம்ம நமக்கு உடைமையாக்கிக்கிறதுக்காக நம்ம செயல்முறை பயிற்சி திட்டம் செய்ய போவதில்லை. மாயாஜாலம் வேலை செய்யணும்னா எந்த ஒரு தவறுதலும் இல்லாத ஒரு உன்னதமான உண்மையான விஷயத்துக்கு தான் நம் செயல்முறை பயிற்சியை செயல்படுத்த வேண்டும். இந்த செயல்முறை பயிற்சியில் ஒரு காசோலையை வந்து வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ண சொல்லி ஆத்தர் கொடுத்துருக்காரு. நான் உங்களுக்கு அதோட ஃபோட்டோ வந்து ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணுவேன். அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நீங்களே ஒரு வெள்ளை காகிதத்தில் செக் மாதிரி அதை பார்த்து எழுதிக்கிட்டாலும் சரி, இல்லை வந்து பிரிண்ட் எடுத்துக்கிட்டாலும் சரி, எது அவங்களுக்கு சௌகரியமோ அதை செய்யலாம். உங்கள் கைப்படவே எழுதினாலும் நல்லது தான். அந்த செக்கில் ஒரு குறிப்பிட்ட விஷயம், உதாரணத்துக்கு நான் வந்து மடிக்கணினி லேப்டாப் வாங்கணும் அப்படி, அதுதான் என்னோட அடுத்த தேடலாக இருக்குது பணத்துக்கு அப்படின்னா அது ஒரு நாற்பதாயிரம் வரும்னா அந்த இடத்துல பணம் எவ்வளோன்னு தொகை எழுதுகிற இடத்துல நான் நாற்பதாயிரம் எழுதிக்கிறேன். அப்போது இதை நான் என்ன எப்படி பயிற்சி செய்ய போகிறேன், அந்த காசோலையை கையில் எடுத்துக்கிட்டு நான் வந்து நாற்பதாயிரம் ரூபாய் பணத்துக்கு இந்த காசோலை கொடுத்து ஒரு மடிக்கணினி வாங்குறதா மனதில் கற்பனை கொண்டு நன்றி உணர்வு செலுத்தணும். ஒரு நாளைக்கு இரண்டு மூன்று அவங்களோட நேரத்தை ஒதுக்க பொறுத்து நம்ம வந்து இந்த காசோலை கையில் வச்சுட்டு மடிக்கணினி கொடு அந்த காசோலை கொடுத்து நான் வாங்குற மாதிரி கற்பனை பண்ணி இந்த காசோலை கிடைத்ததுக்கு நன்றின்னு சொல்லி நான் நன்றி உணர்வு செலுத்தணும். இதற்கான இந்த பணம் கிடைத்ததுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லி நான் நன்றி உணர்வு செலுத்துகிறேன். இது எத்தனை நாள் வேணால் பண்ணலாம். அந்த குறிப்பிட்ட காசோலையில் இருக்கிற அமௌண்ட் உங்களுக்கு கிடைச்சி நீங்கள் உண்மையிலுமே அந்த மடிக்கணினி வாங்கிட்டீங்கன்னா அப்போ தான் நீங்கள் அந்த மாயாஜலத்தை உணர்வீங்க. அப்போ இந்த ஒரு பொருளுக்கு ஒரு முறை தான் இந்த செயல்முறை பயிற்சியானால் நீங்கள் தினமும் இந்த செயல்முறை பயிற்சி பண்ணலாம். காசோலை மூலமாக நீங்கள் வந்து லேப்டாப் வாங்குறதா வந்து கற்பனை பண்ணிக்கிறீங்க, லேப்டாப் வாங்கிட்டீங்க நிஜத்துலையும். அப்போ அடுத்த காசோலையில் எந்த பொருள் வாங்கணுமோ அதுக்கான தொகையை நீங்கள் ஃபில் பண்ணி இந்த பயிற்சிகளில் செய்யலாம். சரிங்களா? இப்போ வந்து ஆரம்பத்துக்கு நீங்கள் ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் தான் காசோலை எழுதணும்னு இல்லை, ஆயிரம் ரெண்டாயிரம் பொருள் எது நீங்கள் ஆசைப்பட்டு இருந்தாலும் கூட, ஒரு நல்ல பேக் வாங்கணும், நல்ல ஷூஸ் வாங்கணும்னு நினச்சிருந்தா கூட அதுக்கான குறிப்பிட்ட ஒரு தொகை உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? இவ்வளோ இருக்கும் இந்த ஷூஸ், ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருந்து மூவாயிரம் ரூபாய் இருக்கும், இந்த பேக் ஒரு ஐநூறுலேருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அந்த தொகையும் நீங்கள் நிரப்பி அந்த மேஜிக்கில் நீங்கள் கற்பனை பண்ணி அதுக்கு நன்றி உணர்வு செலுத்தும் போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மேஜிக்கு ஒர்க் அவுட் ஆகும். இந்த செயல்முறை பயிற்சி வந்து ரொம்ப எளிதாக தான் இருக்கும். கண்டிப்பாக இது பயிற்சி செய்யுங்க, தினமும் செய்யலாம். இந்த காசோலையை ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை பார்த்து பண்ணணும்னு சொல்கிறோம். நம்ம மறந்துடுவோமே அப்படி இருக்கவங்க தினமும் அடிக்கடி நீங்கள் பார்க்குற இடத்துல நீங்கள் வச்சுக்கலாம். அவங்கவுங்களுக்கு சௌகரியப்பட்டது. இப்போ வந்து நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களோட பேக்கில் வச்சுக்கோங்க, இல்லை உங்கள் டெஸ்கில் வைக்கலாம். இல்லத்தரசியாக இருந்தீங்கன்னா வீட்டில் அடிக்கடி நீங்கள் பா உங்கள் பார்வைப்படுற இடத்துல நீங்கள் அதை வச்சுட்டு இந்த செயல்முறை பயிற்சியை செய்யலாம். நன்றி உணர்வு செலுத்த செலுத்தத்தான் நமக்கு எந்த விஷயமா இருந்தாலும் நிறைய நடக்கும். எனக்கு இந்த பணம் கிடைத்து விட்டுருச்சு, இந்த பணத்தை மூலமாக நான் நான் ஆசைப்பட்ட பொருளை நான் வாங்கிட்டேன், அதுக்கு நன்றி நான் செலுத்த செலுத்த தான் எனக்கு அந்த மேஜிக்கல் நடக்கும். நம்ம ஆல்ரெடி எல்லா செயல்முறை பயிற்சியிலையும் சொல்கிறது தான், யாரிடம் அதிகமாக இருக்கிறதோ அவர்களிடம்தான் அதிகமாகவே சேரும், யாரிடம் அது குறைவாக இருக்கிறதோ அவர்கள்ட்ட இருக்கிறதும் எடுக்கப்படும் அப்படிங்கிற வாசகம் இல்லைங்களா? அந்த புத்தகத்தோட முதல் வாசகமே அதுதான். அதுதான் நம்ம மனசுல வச்சுக்கணும். உண்மையானதா இருக்கணும். யாரிடமும் எந்த ஒரு பேராசை கொள்ளாமல் இருக்கிற ஒரு எண்ணமா இருந்தா கண்டிப்பா நம்ம நன்றி உணர்வு செலுத்த செலுத்த அந்த மேஜிக் மாயாஜாலம் நடக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.